தினமும் தியானம், தினமும் ஆசீர்வாதம் என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். நான் பாஸ்டர் என் ஐசக் சீபஸ். இன்றைக்கு தியானிப்பதற்காக ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 43ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன். நீ ஆறுகளை கடக்கும்பொழுது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. நீ அக்கினியில் நடக்கும்பொழுது வேகாதிருப்பாய், அக்கினி சுவாலை உன் பேரில் பற்றாது. இந்த வார்த்தைகளை நன்றாய் கவனியுங்கள். ஆண்டவர் தனிப்பட்ட முறையில் ஒரு மனிதனோடு பேசின வார்த்தைகள். நீ என்ற அந்த பெயர் சொல் பெயரை குறிக்கிற சொல் அங்கே பயன்படுத்தப்படுகிறது. நீ ஒருமை, ஒருத்தரே பார்த்து பேசுகிறார். என்ன சொல்றாருன்னா, நீ தண்ணீர்களை கடக்கக்கூடிய சூழ்நிலை வரும், ஆனால் நான் உன் கூட இருப்பேன். அடுத்தது, நீ ஆறுகளை கடக்கக்கூடிய சூழ்நிலை வரும், ஆனால் அந்த ஆறுகளை கடக்கும் பொழுது அந்த ஆறு உன்னை புரட்டி எடுத்துக்கொண்டு தனக்காக எடுத்துக்கொண்டு போகாது. அடுத்தது என்ன சொல்றாருன்னா, நீ அக்கினியில் நடக்கும் பொழுது அக்கினி உன்னை வேவிச்சிடாது, சுட்டு பொசுக்கிடாது, உன் தோலை வேக வைக்காது. அந்த அக்கினி உன் பேரில் பற்றாது. பாருங்க, மூணு விஷயம். தண்ணீர்கள் என்பது ஒரு ஸ்டில் வாட்டராக இருக்கும், அதுக்கு ஃபோர்ஸஸ் கிடையாது. நிற்கிற தண்ணிக்கு என்ன கிடையாது, இயக்கம் கிடையாது. அடுத்து ஆறுங்கும் போது அதுக்கு ஃபோர்ஸ் இருக்கு. அது என்ன செய்யும், அதுக்குள்ள போறவங்களை இழுக்கும், தன்பால் இழுத்து அதனுடைய திசையில கொண்டு போயிடும். அது ரொம்ப கஷ்டம். ஆற்றுல நீச்சல் அடிக்கிறது கஷ்டம். நிற்கிற தண்ணியில நீந்துவது ரொம்ப சுலபம். ஒரு குளத்துல ஏரியில நீந்துறதை விட ஆற்றுல நீச்சல் அடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா வேகமாக போயிட்டு இருக்கோம், எதிர் நீச்சல் போடுறதுலாம் ரொம்ப கஷ்டம். அடுத்தது என்ன போட்டிருக்குன்னா, அக்கினி நடுவில், அக்கினியில் நடக்கும் பொழுது, அக்கினி இது ரெண்டுத்தை விட ரொம்ப மோசமானதுன்னா அக்கினி போன்ற பரீட்சைகள். அதுல ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, அக்கினி நடக்கும் பொழுது நீ என்ன செய்ய மாட்ட, உன் மேல அக்கினியே பத்தாதுன்றார். அக்கினியே தொடாது. இது ஒரு நேச்சுரலுக்கு எதிரான ஒரு ஃபார்முலாவை ஆண்டவர் இங்க சொல்றாரு. அக்கினி யார் மேல வேணா பத்தும், that is natural. ஆனா தேவன் நமக்கு என்ன வாக்குத்தத்தம் கொடுக்கிறாருன்னா, நீ எந்த சூழ்நிலை வழியாக கடந்து சென்றாலும் அவர் சொல்ற ஒரே ஒரு கோர் பாயிண்ட் என்ன தெரியுமா? I will be with you. நான் உன்னோட இருப்பேன்.
நான் உன்னோட இருப்பேன். நம்ம கூட கர்த்தர் வரும்பொழுது தண்ணீரின் ஆழம் நம்மளை கீழே இழுக்காது, ஆற்றின் வேகம் நம்மளை திசை மாற்றி போக செய்யாது, அக்கினி நம்மை அழித்து போடாது. ஏனென்றால் இவைகளெல்லாம் படைத்த தேவன் நம்மோடு இருக்கிறபடினாலே அவைகள் நம்மை ஒன்றும் சேதப்படுத்த முடியாது.
Hallelujah.
நீங்க உங்களுடைய மூளைய நேச்சுரல் ஃபார்முலாவுக்கு என்ன செய்யக்கூடாது, ப்ராக்டிஸ் பண்ணக்கூடாது. இது நேச்சுரல் லால இருந்து டிவைன் லாக்கு வந்துடணும். இந்த தெய்வீக சட்டம் என்ன சொல்லுகிறதுனா, உலகத்துல இதெல்லாம் மற்ற உலகத்தாருக்கு நடக்கும். அவங்க தண்ணியில முழுகலாம், அவங்க ஆத்துல போனா அதை அடிச்சுட்டு போவோம், அக்கினில இறங்கினா அது பத்தி எரிஞ்சிரும். ஆனா நான் உன் கூட இருக்கிறதுக்கு வித்தியாசம் என்ன தெரியுமா? இது மூணுமே ஒன்று ஒன்றும் சேதப்படுத்தாது, மூன்றுமே ஒன்றும் சேதப்படுத்தாது.
Hallelujah.
இந்த உலகத்தினுடைய நேச்சுரலை உண்டாக்குன தேவன் தான் சொல்றாரு. வேற யாரா சொன்னா நம்ம நம்பாம இருக்கலாம். அவரே சொல்றாரு, நம்மை பார்த்து சொல்றாரு, உங்களை பார்த்து என்னை பார்த்து சொல்றாரு. இந்த காலை வேளையில நீங்க எதன் வழியாக நீங்க கடந்து சென்றாலும் ஒன்றை மட்டும் உங்களுக்கு செக் பாயிண்டா வச்சுக்கணும். ஆண்டவர் என் கூட இருக்காரா இல்லையா? இருக்கிறாருன்னா தைரியமா நடந்து போங்க, ஒன்று உங்களை சேதப்படுத்தாது.
Hallelujah.
தானியேலை கொண்டு போய் போட்டாங்க அக்கினி சூளையில. அக்கினியின் வாசனை கூட அவங்க ட்ரெஸ்ஸில் படலை.
Hallelujah.
Smell பண்ணி பார்க்குறாங்க. நல்லா கவனிங்க, இந்த தலையில் இருக்கிற முடி நெருப்பு பட்டா பொசுங்கிடும். அம்மம்மார்கள்லாம் சாப்பாட்டை இறக்கும்பொழுது அனல் அடிச்சதுன்னா பொசுங்கிடும், உடனே ஸ்மெல் அடிக்கும். நல்லா கவனிங்க, அந்த மூன்று பேர்களையும் கொண்டு போய் அந்த அக்கினி சூளையில போட்ட பொழுது அவர்களுடைய முடி கூட கருகலை.
Hallelujah.
கையை வைத்து சொல்லுங்க, ஆண்டவரே, நான் எதன் வழியாக கடந்து சென்றாலும் சேதமாகாதபடி, பாதிப்புகள் வராதபடி, அழிவு வராதபடி, கஷ்டம் வராதபடி, நஷ்டம் வராதபடி என்னை காத்துக் கொள்வதற்காக, என்னோடு இருக்கிறதுக்காக உமக்கு நன்றி. எல்லா அந்நிய பாஷை பேசி கரங்களை தட்டி எரிபாலாரா சங்கபாலாரா கரமாதியாரா ரீஷபாலாரா கரமாசியாரா கரமாதியாரா பாபா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நீ மூழ்கி போவதில்லை, நீ அழிந்து போவதில்லை, மூழ்கி போவதில்லை, அழிந்து போவதில்லை. அக்கினி நடக்கும் போது அவை உன்னை பற்றாது, ஆறுகளை கடக்கும் போது உன்மேலே புரளுவாது. அக்கினியில் நடக்கும் போது அவைகள் புரளாது, மூழ்கி போவதில்லை, நீ எரிந்து போவதில்லை. எல்லாம் சேர்ந்து, மூழ்கி போவதில்லை, நான் எரிந்து போவதில்லை, நான் மூழ்கி போவதில்லை, நான் எரிந்து போவதில்லை. அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையில எனக்கும் இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் நீர் ஒரு உறுதியான வாக்குறுதியை தருகிறீர். அதுக்காக ஸ்தோத்திரம். நீர் உடன்படிக்கையை உண்மையுள்ள தேவன் அப்பா, உடன்படிக்கையை காக்கிற தேவன் ஆண்டவரே. உம்முடைய வல்லமையுள்ள கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். ஆசீர்வதி, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இந்த வார்த்தைகள் அவர்கள் இருதயத்தில் ரீங்காரம் இட்டுக் கொண்டிருக்கட்டும். ஏசாயா 43:2 இன்னைக்கு தூங்க போற வரைக்கும் உங்க உள்ளத்துல பேசிக்கொண்டே இருப்பதாக. நீர் அப்படி செய்ததுக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேங்க நல்ல பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும். ஆமென், ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. God bless you, God bless you.